நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக நான் நம்புகிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னா, கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, வாயால் எதையும் சொல்லாத செயலில் செஞ்சு காமி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பழமொழி நமது myv3adsக்கு முற்றிலும் பொருந்தும். நிறுவனம் பேவர்ட் போடுறதை ஸ்டாப் பண்ணதுலேருந்து நேற்று வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து myv3ads வராது செய்யாது அப்படின்னு நிறைய விமர்சனங்களை சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. நிறைய பேர் நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த வகையில் எம்டி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாயால் பதில் சொல்லாமல் செயலில் பதில் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி பேமெண்ட்டு சார்ந்த விஷயங்களை அறிவிச்சிருக்காரு. ஸோ அது சார்ந்த விவரங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். myv3adsல் கிட்டத்தட்ட 100 நாட்களை கடந்து எல்லா நபர்களும் பேமெண்ட்டு எப்போ போடுவாங்க, அது சார்ந்த அறிவிப்பை எம்டி எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த செய்தியை தான் இன்றைக்கி வெளியிட்டிருக்காரு. முதல் பேமெண்ட்டு ஓஎம் உறுப்பினர்களுக்கு உண்டானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 31 மே மாதம் இன்னைக்கு, நாளை ஜூன் மாதம் 1ஆம் தேதி, இந்த 2 நாட்களில் ஓஎம் உறுப்பினர்கள் வித்ரா போடலாம். ஆல்ரெடி நீங்கள் போட்டிருந்தால் ஓகே, போடலை அப்படின்னு சொன்னாலே இன்றும் நாளையும் வித்ரா போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த வாரம் புதன் வியாழன் 5, 6 மற்றும் 8ஆம் தேதிகளில் உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பேமெண்ட்டு அடுத்த வாரத்தில் நீங்கள் 8ஆம் தேதிக்குள்ளார பிஎம் உறுப்பினர்கள் வித்ரா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி 8ஆம் தேதி வரைக்கும் பிஎம் உறுப்பினர்கள் வித்ரா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பேமெண்ட்டு அந்த 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா 16ஆம் தேதி முதல் தான் சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் இவர்களுக்கு உண்டான வித்ராவல் ஆப்ஷன் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓஎம் பிஎம் உறுப்பினர்களுக்கு இந்த வாரமும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்களிலும் பேமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் 16ஆம் தேதியிலிருந்து தான் சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் உறுப்பினர்களுக்கான வித்ராவல் தேதி சொல்லப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேமெண்ட்டு ஒரு பேமெண்ட்டா அல்லது 2 பேமெண்ட்டா, அது சார்ந்த விஷயங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்து சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நல்ல விஷயம். பேமெண்ட்டே போட மாட்டாங்க, நிறுவனம் மூடிடுவாங்க, ஓடிடுவாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகளுக்கு இடையில இப்போ பேமெண்ட் போடுறோம் அப்படின்ற ஒரு செய்தி கொடுத்துட்டாங்க. முதல் பேமெண்ட்டு ஓஎம் உறுப்பினர்களுக்கு உண்டானது, இரண்டாவது பேமெண்ட்டு BM உறுப்பினர்களுக்கு உண்டானது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பேமெண்ட்டு தான் சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா உறுப்பினர்களுமே ஹாப்பி தான், சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்களில் இப்போ நிறைய உறுப்பினர்கள், இந்த க்ரௌன் உறுப்பினர்கள் நான் வந்து இந்த தேதியில் வித்ரா போட்டுக்கலாமா இந்த 16ஆம் தேதிக்குள்ளார் அப்படின்னா போட வேண்டாம். நிறுவனம் நமக்கு பேமெண்ட் போடுற விஷயங்களை சொன்னதுக்கப்புறமா நம்ம வித்ரா போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கூட இருக்கலாம், நான் ஆல்ரெடி வந்து வித்ராவல் கொடுத்துட்டேன் சார், அதை எனக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பேமெண்ட்டை ரெண்டு பேமெண்ட்டாக கொடுக்குற ஒரு சூழல் வந்தால் முதல்ல வித்ரா கொடுத்தவங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு பேமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பேமெண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் ரிக்வெஸ்ட்டை கொடுத்து பேமெண்ட்டை வாங்கிக்கலாம். நான் மார்ச் மாதத்துலேருந்து இது வரைக்கும் போடவே இல்லை சார், நான் ஒட்டுக்காக போட்டுக்கலாமா அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களை எம்டி அவர்கள் சொல்லுவார், நம்மக்கிட்ட தான் கண்டிப்பாக சொல்லுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்கு உள்ளார அனைத்து உறுப்பினர்கள் ஓஎம் முதல் கிரவுன் வரை நீங்கள் இது வரைக்கும் என்ன அமௌண்ட்டு பார்த்து வேலெட்டில் வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளோ நாள் காத்திருந்த இந்த காலத்தில் நிறைய இன்னல்கள், நிறைய இக்கட்டான சூழல், நிறைய விமர்சனங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்போம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் விடை தரும் வகையில் நிறுவனம் இப்போ ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய நபர்களை நிறைய பேர் பதட்டமான குழப்பமான சூழலில் இருந்திருப்பீங்க. பேமெண்ட் வருமா வராதா, நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், ஒரு பேமெண்ட்டு தான் எடுத்தேன், ஒரு பேமெண்ட் கூட எடுக்கலை அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ்லாம் உங்களுக்குள்ளார இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக எம்டி அவர்கள் விடை கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல நிறுவனம் நமக்கு கிடைச்சிருக்குது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை நிறுவனம் இந்த 1 வீக்கில் அப்டேட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அத்தாரிட்டி உறுப்பினர், டைரக்டர், ஸ்டோர் உறுப்பினர்கள் அவங்களுக்கு கூட எல்லாத்தையும் கலந்து பேசி இன்னும் வரக்கூடிய சில அப்டேட் சார்ந்த விஷயங்களை சொல்வதாக சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் எம்டி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா அது சார்ந்த விவரங்கள், அதில் நம்மளுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய சில செய்திகளெல்லாம் கேட்டு நம்ம அதுக்கு உண்டான விவரங்கள் தெரியாமல் நமக்கு நாமே சில கேள்விகளை கேட்டு அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரியான வருத்தப்படக்கூடிய செய்திகளை யாரும் பகிரவும் வேண்டாம், அதை நீங்கள் யாரும் உள்வாங்கிக்கவும் வேண்டாம். ஏன்னா ஒரு அப்டேட் வருது அப்படின்னா அதுக்கு உண்டான முழு செயல் வடிவத்தை எம்டி தான் கொடுக்கணும். ஒரு மீட்டிங்கில் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு கலந்து ஆலோசிக்கும் பொழுது அந்த விஷயங்களை சில பேர் வாட்ஸ்அப்பில் கூட போடலாம். அதை உண்மையாகவும் இருக்கலாம், உண்மை இல்லாதவாறும் இருக்கலாம். அதனால் எம்டி அவர்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம அது சார்ந்த முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
ஸோ கடைசியாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பொறுமை என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்து செய்யணும். பதறாத காரியம் சிதறாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம எல்லாருமே பொறுமையாக இருந்ததுக்கு எம்டி அவர்கள் நம்ம உறுப்பினர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லியிருக்கார். ஏன்னா மற்ற நிறுவனம் அப்படின்னா எனக்கு பேமெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு போயிருந்தால் அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகிருக்கும். ஸோ எம்டி அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பேமெண்ட் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, நல்ல நிறுவனம் அப்படின்றதுக்கு கட்டுப்பட்டு இவ்வளோ நாள் இத்தனை லட்சம் பீப்புள் பொறுமையாக இருந்திருக்கும். ஸோ நமக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை எம்டி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நமது சார்பாகவும் எம்டிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். மீண்டும் திரும்ப வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்படின்றதையும் இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் what's up பண்ணுங்கள். நம்மளுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி செய்யலாம். அதே மாதிரி இந்த ஓஎம் உறுப்பினர்கள் வந்து வித்ராவல் கொடுக்கும்போது நிறைய உறுப்பினர்களுக்கு செல்ஃப் டிக்ளரேஷன் எடுத்துக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் போயிட்டுருக்குது. ஸோ அது சார்ந்த விவரங்கள் என்ன ஏது அப்படின்றத கேட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். பொறுமை காத்திருந்த அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.